Welcome to Thriller Channel.
ThrillerStory. மர்மமான மாளிகை. ஒரு ஊரின் அருகில் ஆரணி என்ற சிறிய கிராமம் இருந்தது. அந்த ஊருக்கு பக்கத்தில் பழமையான 100 வருடங்கள் கடந்த ஒரு மாளிகை இருந்தது. அந்த மாளிகை பற்றி கிராமத்திலிருந்தவர்கள் யாரும் பேச விரும்பவில்லை. இரவு வேளைகளில் அந்த மாளிகையில் விளக்குகள் எரிகின்றன. பெண்கள் சிரிக்கும் சத்தமும் சங்கிலிகள் இடிக்கும் ஓசையும் கேட்கப்படும் என கூறப்பட்டு வந்தது. மக்கள் அதற்கு அருகில் கூட செல்ல மாட்டார்கள். ஆனால் சில இளைஞர்கள் சாகசத்துக்காக அந்த மாளிகைக்குள் சென்று பார்த்து வருவதாக கூறினார்கள். அவர்கள் திரும்பி வந்த சில வாரங்களுக்கு பிறகு மர்மமாக உயிரிழந்தனர். இதனால் அந்த மாளிகைக்கு சாபமிட்ட மாளிகை என்ற பெயர் கிடைத்தது. கிராமத்திலிருந்து வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தவன் அருண். தைரியம் மிகுந்தவன், மர்மங்களை ஆராய விரும்புபவன். ஊருக்கு திரும்பியதும் அந்த மாளிகையைப் பற்றிய பேச்சுகளை கேட்டான். அனைவரும் அவனை எச்சரித்தனர். அருண் அந்த மாளிகைக்குள் போகக் கூடாது. போனவர்கள் உயிருடன் வரவில்லை. ஆனால் அருண் சிரித்தான். உண்மையில் பேய்கள் இருந்தால் எனக்குத் தெரியட்டுமே. எல்லாம் மூட நம்பிக்கைகள்தான். அவன் அந்த மாளிகைக்குள் நுழைய முடிவு செய்தான். ஒரு இரவு நிலவு வெளிச்சத்தில் ஒரு கை விளக்கை எடுத்துக்கொண்டு அருண் மாளிகைக்குள் நுழைந்தான். கதவு சத்தமாக கிரீக் என்று திறந்தது. உள்ளே தூசி படிந்திருந்தது. சுவர்களில் பிளவுகள், பழைய ஓவியங்கள், உடைந்த மரச்சாமான்கள் அங்கு இருந்தது. ஆனால் அவனுடைய காதில் ஒரு மெல்லிய இசை கேட்டது. வீணை இசை. அருண் திடுக்கிட்டான். இங்கு யார் இசை வாசிக்கிறார்கள்? அவன் ஒலி வரும் பக்கம் மெதுவாக நடந்தான். பெரிய ஹாலுக்குள் சென்றதும் அங்கே யாரும் இல்லை. ஆனால் வீணை தானாக ஒலித்துக் கொண்டே இருந்தது. அவன் அருகில் சென்றதும் வீணை திடீரென நின்றது. மாளிகையின் உள்ளே சுவரில் பெரிய ஓவியம் ஒன்று இருந்தது. அதில் ஒரு பெண், சிவப்பு சேலை, நீண்ட தலைமுடி, கண்களில் விசித்திரமான ஒளி. அந்த ஓவியத்தை பார்த்தவுடன் அருணுக்கு சற்று மயக்கம் வந்தது. அதன் அடியில் பொறிக்கப்பட்டிருந்த வார்த்தைகள்: லட்சுமி அம்மாள், 1921. அருண் நினைத்தான், இவள்தான் இந்த மாளிகையின் உரிமையாளர் போல இருக்கிறாள். அந்த வேளையில் பின்புறத்தில் காலடி ஓசை கேட்டது. அவன் திரும்பிப் பார்த்தான். யாரும் இல்லை. ஆனால் தூசி படிந்த தரையில் சிவப்பு காலணியின் தடங்கள் தெளிவாகத் தோன்றின. அருண் இரண்டாவது மாடிக்கு ஏறினான். அங்கே ஒரு அறை கதவு தானாக கீச் என்று திறந்தது.
உள்ளே போனதும் ஒரு பெரிய கண்ணாடி. கண்ணாடியில் அவன் தன் பிரதிபலிப்பு மட்டுமல்லாமல் பக்கத்தில் சிவப்பு சேலையுடன் ஒரு பெண்ணின் உருவமும் தெரிந்தது. அவன் திரும்பிப் பார்த்தான். அங்கு யாரும் இல்லை. ஆனால் கண்ணாடியில் மட்டும் அந்த பெண் சிரித்துக் கொண்டிருந்தாள். அருணின் இதயம் வேகமாக துடித்தது. ஆனால் அவன் ஓடவில்லை. உண்மை தெரிந்துதான் போக வேண்டும் என்று முடிவு செய்தான். மாளிகையின் நூலக அறையில் ஒரு பழைய டயரியை அவன் கண்டான். அதைத் திறந்து வாசித்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது: என் பெயர் லட்சுமி. இந்த மாளிகை எனது குடும்பத்தின் சொத்து. ஆனால் என் கணவர் பேராசைக்காரன். எனது சொத்தை கைப்பற்ற என்னை துரோகம் செய்தான். ஒரு இரவு நான் வீணை வாசித்துக் கொண்டிருந்தபோது அவன் என்னை நெரித்துக் கொன்றான். என் ஆவி இங்கு சிக்கிக் கொண்டது. யாராவது என் மரண ரகசியத்தை உலகிற்கு சொன்னால்தான் நான் விடுதலை பெறுவேன். அருண் அதிர்ச்சி அடைந்தான். இதன் பொருள் லட்சுமியின் ஆவி இன்னும் இங்கே இருக்கிறதா? திடீரென அறை கதவு மூடப்பட்டது. விளக்கு அணைந்தது. இருள் சூழ்ந்தது. அவரின் காதில் மெதுவான குரல்: அருண், நீயே எனக்கு உதவ வேண்டும். அவன் கை விளக்கை ஏற்றினான். அவன் முன் அந்த சிவப்பு சேலை அணிந்த பெண். கண்களில் நீரானால் முகத்தில் கோபம். அவள் சொன்னாள்: என் மரணத்தை யாரும் நம்பவில்லை. எனது கணவர் எல்லோரிடமும் நான் தற்கொலை செய்தேன் என்று பொய் சொன்னான். உண்மையை வெளிக்கொண்டு வா. இல்லையெனில் நான் உன்னை கொல்வேன். அதன் பிறகு அவள் கண்ணாடிக்குள் பாய்ந்து காற்று போல மறைந்துவிட்டாள். உண்மையை வெளியே கொண்டு வர முயற்சி செய். அருண் அடுத்த நாள் கிராமத்து மூதாட்டியைச் சந்தித்தான். அவர்தான் அந்த குடும்பத்தில் வேலை பார்த்தவர். அவர் அழுதபடி சொன்னார்: ஆம் பிள்ளை, அந்த லட்சுமியை அவன் கணவர் கொன்றான். ஆனால் யாரும் அதை வெளிப்படுத்தவில்லை. பயத்தில் அனைவரும் மௌனமாக இருந்தனர். அருண் இந்த உண்மையை எழுதி பத்திரிகையில் வெளியிட்டான். அந்த மாளிகையின் மர்மம் உலகுக்கு தெரிய வந்தது. அந்த இரவு அருண் மீண்டும் மாளிகைக்குச் சென்றான். வீணை இசை ஒலித்தது. லட்சுமியின் ஆவி அவனுக்கு முன் தோன்றியது. ஆனால் இப்போது அமைதியான புன்னகையுடன். நன்றி அருண், நீ எனக்கு விடுதலை கொடுத்தாய் என்று சொன்னவுடன் அவள் மெதுவாக ஒளியாகி மறைந்தாள். மாளிகை அமைதியாகிவிட்டது. அதன் பிறகு யாரும் அங்கு பேயைக் காணவில்லை.